கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமர்கள் எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்போதும் நன்மை செய்கிறவர். அவரை அறியாமல் நம்முடைய வாழ்விலே எதுவும் நடக்காது. ஆனால் பல வேளைகளிலே நாம் கடினமான பாதைகளின் வழியாக செல்லுவதற்கு தேவன் அனுமதிக்கிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கலாம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அப்படிப்பட்ட நமக்கு நடப்பது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பல வேளைகளிலே நாம் ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக தேவன் இதை அனுமதித்தார் என்ற பல கேள்விகளோடு வாழலாம். நிச்சயமாகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த சூழ்நிலை தேவன் நமக்கு அனுமதித்தாலும் அதன் பின்னால் தேவன் அதனாலே ஒரு நன்மையை வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலை எப்படி இதன் நிமித்தம் என்ன நன்மை வரும், ஏன் தேவன் இதை அனுமதித்தார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே பார்க்க போனால் அதன் பின்னாடி தேவன் அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் வைத்திருக்கிறார். பல கஷ்டங்களை தேவன் நமக்கு இன்றைக்கு அனுமதித்தாரானால் அது நிமித்தம் நாம் தேவனிடத்திலிருந்து இந்த உலக ஆசீர்வாதங்களையும் மறு உலக ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரராகிய தாவீது ராஜா கூட சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது இம்மையிலும் ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும், மறுமையின் ஆசீர்வாதங்களையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையாக காணப்படலாம். ஆனால் நிச்சயமாகவே இந்த சூழ்நிலை உங்களை நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறது என்பதை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது.
இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலை பண்ணும் முன்னாடி பார்வோன் 10 வாதைகளை சந்திக்கும்படியாக தேவன் செய்தார். அது நிமித்தம் அங்கே அது கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், தேவனை ஆராதிக்கிறதற்கு அங்கே விடுதலை இல்லை என்றாலும் அங்கே தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டதென்று பார்ப்போம். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலே நாம் அனுபவிக்கிற கஷ்டங்கள், பாடுகளின் நிமித்தம் கிறிஸ்து நம்மில் மகிமைப்படுகிறார். மட்டுமல்ல, நாம் கிறிஸ்துவுக்கென்று இந்த உலகத்திலே சாட்சிகளாயிருக்கிறோம். மறு உலகத்திலே கிறிஸ்துவின் சந்தோஷத்திற்குள் நாம் பங்கு பெற முடியும் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் சோர்ந்து போகாதபடி தேவனுக்கு நன்றி செலுத்தி சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் அனுமதித்திருக்கிறார் என்பதை அறிந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி மேன்மை பெறுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் அன்றியும் தேவனால் அழைக்கப்பட்டவர்களுக்கு, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று சொன்னது போல, இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே என்பதை உணர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தபடியால் நன்றி. அது நிமித்தம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க தேவன் எங்களுக்கு கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.